தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய ஒரு தலைப்பு, மிதுனராசி நண்பர்களுக்கு ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சத்துருஸ்தானத்தையும் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் இயக்குகின்ற செவ்வாய் பகவானது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எது போல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போற முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய காணொளிகள் அடுத்தடுத்து உங்களை உடனுக்குடனே வந்து அடையும். மிதுனராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கையில் எவ்வளவு உயர்ந்த ஒரு பதவியில் இருந்தாலும் அல்லது தொழில் முறையில் எவ்வளவு சிறந்த தொழில் செய்தாலும் கூட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் பாவகம் வலு பெறவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த பொருளாதாரத்துக்கு அல்லது நல்ல பொருளாதார வளர்ச்சிக்கு போக முடியாத ஒரு நிலை ஏற்படும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, சார் நாங்க நல்ல தொழில் செய்யறோம், எங்களுக்கு கை நிறைய வருமானம் வருது, ஆனா மீதியாக மாட்டேங்குது. நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட என்ன மீதி பண்ணி வச்சிருக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகும். சேவிங்ஸ் தான் நம்மளுடைய அடுத்த கட்ட இலக்கு நோக்கி பயணப்பட வைக்கும். ஒரு நிலையான சொத்துக்கள் வாங்குறதுக்கு லாபகரமான சேவிங்ஸ் இருக்கணும். அதே நேரத்துல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு இந்த காலகட்டத்துல என்ன நம்ம செய்யணும் அப்படின்னாலும் கூட அடிப்படையா நமக்கு தேவைப்படுவது பொருளாதாரம். அதே போல உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, ஆனா எங்களுக்கு பாருங்க மாசம் மாசம் சம்பளம் சரியா வந்துடுது, ஆனா இருக்கிற சூழ்நிலையை சரி பண்றதுக்கே சரியா போயிருது, ஆனா அடுத்த கட்ட லெவலுக்கு நாங்க போக முடியாத ஒரு நிலை ஏற்படுது. அப்படிங்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதினொன்னாம் பாவகாதிபதி ஏதோ ஒரு வகையில பலகீனப்பட்டிருப்பார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுனராசி நண்பர்களுக்கு வலு பெறக்கூடிய கிரகமாக யார் வரணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் வரணுங்க. இந்த செவ்வாய் பகவான் வலு பெறக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய எல்லா மிதுனராசி நண்பர்களும் சராசரியான ஒரு வாழ்க்கையை தாண்டி ஒரு நல்ல வாழ்க்கையில இருப்பாங்க. அதே போல செவ்வாய் பகவானுடைய நிலை தாழ்ந்திருக்கக்கூடிய எல்லா மிதுனராசி நண்பர்களும் ஏதோ ஒரு வகையில வருமானங்கள் எவ்வளவு இருந்தாலும் கூட கஷ்டம், தொடர்ந்து விரயம், தேவையில்லாத கடன், வட்டிக்கு வட்டி வாங்கி கடன் கட்டிட்டு இருக்கிறோம், எங்க வாழ்க்கையில நாங்க கஷ்டப்பட்டதுக்கான பலன் எங்களுக்கு இல்லை, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, ஏதோ ஒரு தடுமாற்றமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமே தவிர தரமான வாழ்க்கைக்கு எங்களால மாற முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஆக மிதுனராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கால அமைப்பு சராசரி நாற்பத்தி இரண்டு நாட்கள் மிக அருமையான முறையில நல்ல தரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, பொருளாதார மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக செவ்வாய் பகவான் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே அமரக்கூடிய ஒரு காலகட்டமாக கணிக்கின்றோம். இந்த கால அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி இரண்டு நாட்கள். மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பொருளாதார நிலையில பின்தங்கி இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் பணம் காசு முறையில நீங்க ஒரு தட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களாலையும் சாதிக்க முடியும். நீங்களும் பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மீதி பண்ணி காமிக்க முடியும். நீங்களும் ஒரு நல்ல சொத்துக்களை வாங்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் செயல்பட போகின்றது. அடிப்படையான காரணத்தை சொல்லணும் அப்படின்னா, பதினொன்னாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவருடைய சுயமனையில் ஆட்சி பலத்துடன் அமர்கிறார். இந்த தருணத்துல மிக முக்கியமா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பீடத்தில் மூல திரிகோணமனையில் அமர்ந்து அவரது பார்வை பாக்யாதிபதி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த கால அமைப்பு மிக அருமையான ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில கடன் சுமைகள் தீரும். சார், இதுவரையும் தொடர்ந்து நாங்கள் கடன் பட்டுட்டே இருக்கிறோம், ஆனா எங்களால் ஒரு பெரிய லெவல்ல வளர முடியல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கணிசமான முறையில உங்களுடைய கடனை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வழி பிறக்கும் இந்த நாற்பத்தி இரண்டு நாளுக்குள்ள. அதே போல வட்டிக்கு வட்டி வாங்கி இன்னைக்கு நாங்க தலை குனிஞ்சு நிக்கிறோம், நாலு பேருக்கு முன்னாடி நாங்க கம்பீரமா வாழ்ந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு கௌரவம் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த நேரத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு மிக அருமையான முறையில லாபஸ்தானத்தில் இருந்து அந்த செவ்வாய் பகவான் தனது சிறப்பு பார்வையாக நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒரு லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நமக்கு இதுவரையும் வராத ஒரு வாய்ப்புகள் அமையும், நிலையான ஒரு வருமானங்கள் கிடைக்கும். நாங்கள் தொடர்ந்து போராடுறோம், எங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல, இந்த நேரத்துல கிடைக்கும். சார் எங்களுடைய பணம் பெரிய லெவல்ல போய் வெளியில லாக் ஆயிருச்சு, அது வருமா வராதா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது வந்துட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீந்துரும் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பணம் நீங்க இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. அதே போல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சரியான முறையில் அமையும். பதினொன்னாம் பாவகம் என்பது உயர்நிலை செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், திடீர் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு சரியான முறையில வந்து இந்த நேரத்துல கை கொடுக்கும். அதை தாண்டி இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, பதினொன்னாம் பாவகத்தில் வலுப்பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். செவ்வாய் பகவான்னாவே பூமிகாரகன் என்று சொல்கின்றோம். அதே போல ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வீகம் என்று சொல்கின்றோம். இந்த தருணத்துல யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்துக்கள்ல சிக்கல் இருக்கோ, யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்துக்கள் கையில வரல, கிடைக்கல, ஏதோ ஒரு வகையில தடங்கள் ஆகுது, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எங்களுடைய பூர்வீக சொத்து எங்க கைக்கு வரல நினைக்கிறீங்களோ, கட்டாயம் அந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள உங்களுடைய பூர்வீக சொத்துக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கிய தடை இருக்கின்றது நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல புத்திர சம்பத்துகள் சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவகம் செவ்வாய் பகவானது பார்வையால் வலுப்பெறும் பொழுது உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். சார் நாங்கள் இதுவரையும் வாழ்ந்தோம், நிறைய ஒரு நல்ல வாழ்க்கையில் இருந்தோம், நிறைய உதவிகள் செஞ்சோம், எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும். ஆனா சமீப காலகட்டமாவே எங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறி மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம சம்பாரிச்சு வச்ச கௌரவத்தை இழந்துருவோமோன்னு ஒரு ப பதட்டம் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்கு. வாங்கின இடத்துல சரியா கட்டிடுவோமா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுவரையும் நம்பிக்கை நாணயத்தை காப்பாத்திட்டோம், இனியும் அதே போல காப்பாற்றி நம்ம வந்துருவோமா அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். அதை தாண்டி ஆறாம் பாவகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வலியும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு பிளேஸ். கடன், பகை, நோய், வம்பு வழக்குகள், தேவையில்லாத மானபங்கம், தேவையில்லாத ஒரு அவப்பெயர், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகத்திற்கு அதிபதியே செவ்வாய் பகவானா தான் வருகிறார். ஆக அவர் பதினொன்னாம் பாவகத்தில் வலுத்து நின்று அவருடைய ஒரு பார்வை எட்டாம் பார்வையாக ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக இந்த தருணத்துல மிதுனராசியில பிறந்தவங்க யாரெல்லாம் கடனால அவமானப்பட்டீங்களோ கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு வந்து அந்த கடனை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல யாருக்கெல்லாம் தீராத வழக்குகள் இருக்கோ கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வரும்.
யாருக்கெல்லாம் ஒரு நோய் நொடியால பாதிச்சிருக்கிறோம், ஆரோக்கிய குறைபாடால நாங்க பாதிச்சிருக்கிறோம். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அஷ்டமச்சனி இருந்தது. அந்த அஷ்டமச்சனியுடைய காலகட்டம் ஆரம்பிச்சதிலிருந்து தேவையில்லாத உடல் உபாதைகள், தேவையில்லாத ஒரு நோய்வாய்ப்பட்டு அதனால மருத்துவ செலவு, அதனால பெரிய மன உளைச்சல், கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் இந்த நேரத்துல பலப்படும். அதை தாண்டி இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லும் பொழுது அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும். அதே போல அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவி முன்னேற்றங்களை கொடுக்கும். பதினொன்னாம் பாவகம் என்பது உயர் பதவி. சார் நாங்க உண்மையா உழைச்சோம், ஆனா எங்களுக்கான நல்ல பேர் கிடைக்கல, எங்களுக்கான பதவி உயர்வுகள் ப்ரமோஷன் கிடைக்கல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கான பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் பணியிட மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம், ஆனா எங்களுக்கு அது அமையவே மாட்டேங்குது, இருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு, ஒரு போராட்டமாவே இருக்கு, இந்த இடத்த விட்டு நான் மாறிட்டுனா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிருவேன், ஆனா அதுக்கான வாய்ப்பு அமைய மாட்டேங்குது நினைக்கக்கூடியவங்களுக்கு பத்தாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த நேரத்துல உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமர்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் பாவகத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக இடம் மாற்றங்கள் அருமையான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல செவ்வாய் பகவான் பதினொன்றாம் பாவகத்தில் வளர்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த இடத்திலேயே உங்களுக்கான ஒரு உத்தியோகம் மாற்றங்கள் கிடைக்கும். அதை தாண்டி யாருக்கெல்லாம் ஒரு பெரிய லெவல்ல தொழில் அமைக்கிறதுக்கான எங்களுக்கான இடம் அமைய மாட்டேங்குது, சார் எங்களுக்கு கையில பணம் இருக்கு, என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியும், ஆனா எந்த இடத்துல வச்சாலும் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல எங்களால கண்டினியூ பண்ண முடியல, அந்த பில்டிங் ஓனருக்கு எங்களுக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை சூஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு நாள்ல உங்களுக்கு அமையும். இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நீங்க முடிவெடுத்து அமைக்கக்கூடிய ஒரு தொழில் ஸ்தாபனம், ஒரு தொழில் அந்த அமைக்கக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு வாழ்நாள் முழுசும் உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல தொழிலுக்காக நான் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அது தட்டி தட்டியே போயிட்டு இருக்கு, அமைக்க முடியல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு பாக்கியம் இந்த நேரத்துல உங்களுக்கு தொழிலுக்கான ஒரு ஸ்தாபனத்தை அமைக்கக்கூடிய விலைக்கே நம்ம வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அது ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் தீரும். அதை தாண்டி குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய கலகங்கள் தீரும். நிறைய பேருக்கு பாருங்க, வசதி இருக்கலாம், முன்னேற்றம் இருக்கலாம், ஆனா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்ப ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியான ஒரு சிக்கல். அது கணவன் மனைவி உறவு முறைகளாக இருக்கலாம், அல்லது தாய் தந்தையுடைய உறவு முறைகளாக இருக்கலாம், தன் கூட பிறந்தவங்களா இருக்கலாம். இந்த குடும்ப உறவுகள் சரியா அமையலைன்னா என்ன இருந்தாலும் மனசுல நிம்மதி இருக்காது.
எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த நிம்மதி இல்லாத காரணத்தினால அந்த வளர்ச்சிகள் நம்ம சரியா பயன்படுத்திக்க முடியாது. ஆக ஆறாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு ஸ்தானம். அந்த நேர இந்த ஸ்தானத்தை கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்வைப்படுவதன் மூலம் குடும்ப ரீதியான உறவுகள்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் சரியாகும். அதே போல செவ்வாய் பகவான் பதினொன்றாம் பாவகத்தில் வலுக்கின்றார். யாருக்கெல்லாம் முதல் தாரம் ஒரு சில பிரச்சனையினால காலச்சூழ்நிலையால பிரிஞ்சு மறுதாரத்துக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன், ஆனா அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு ஸ்தானம் உண்டு. பதினொன்னாம் பாவகம் என்பது வெளிநாடு. வெளிநாடு வாழ்க்கை என்பது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வாழ்க்கையா இங்கிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அங்க வாழக்கூடியவங்களுக்கு அது ஒரு நரகமான வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்நிய தேசத்தில் இருந்து நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், அது உத்தியோகம் சார்ந்த ஒரு கஷ்டங்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய குடும்பம் அந்த இடத்துல சரியா அமையலை அப்படின்னு நினைச்சாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கான ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கலன்னு நினைச்சாலும் சரி, அல்லது உங்களுக்கான இடமாற்றம், நான் இந்த கண்ட்ரியிலிருந்து இன்னொரு கண்ட்ரி இடம் மாறணும்னு நினைக்கிறேன், எனக்கு அமைய மாட்டேங்குதுன்னு நினைச்சாலும், இந்த நேரத்துல இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் நீங்க சரியான முறையில முயற்சிகள் எடுக்கும் பொழுது அந்நிய தேசத்தில் அயல்நாட்டு வாசிகளுக்கு சரியான முறையில ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு சரியான ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல இதுவரையும் நாங்கள் தொடர்ந்து கடன் பட்டுட்டே இருக்கிறோம், எங்களுக்கு கடன் சுமை தொடர்ந்து போயிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன பரிகாரம் சொல்ல முடியுமா, அல்லது இந்த நிம்மதி பிறக்கிறதுக்காக ஒரு பரிகாரம் சொல்ல முடியுமா, அல்லது எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் வரத்துக்கான ஒரு பரிகாரங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானாதிபதியாக வரார். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பாவகத்தில் செவ்வாய் பகவான் வலுப்பெற்று அமையக்கூடிய இந்த தருணத்துல முருகப்பெருமானை தரிசனம் செய்வது சிறப்பு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல சூரனை சம்ஹாரம் செய்த ஸ்தலம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். ஒரு நாள் நீங்க அந்த ஸ்தலத்துல இரவு தங்குற மாதிரி போய் தெய்வ தரிசனம் முடிச்சுட்டு, அதே போல அங்க இருக்கக்கூடிய நாளி கிணறு, அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில தீர்த்தமாடி அந்த முருகப்பெருமானை வணங்கி வரும் பொழுது எவ்வளவு பெரிய சிரமங்கள் இருந்தாலும் குறையும், பொருளாதார நிலையிலையும் வளர்ச்சிகள் இருக்கும். அதே போல யாருக்கெல்லாம் புத்திரபாகிய தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ இந்த நேரத்துல அதே திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பள்ளியறை பூஜை அப்படிங்கக்கூடிய அந்த பூஜையை முழுமையா நீங்க பார்த்து வரும் பொழுது நூறு சதவீதம் புத்திர பாக்கியங்கள் தடைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் புத்திர பாக்கிய தடைகள் நீங்கி ஒரு செல்வாக்குகள் பிறக்கும். தன்னுடைய குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் தடங்களா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த நேரத்துல நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. அதே போல கையில ஏதாவது ஒரு செம்பு பொருள், அது மோதிரமாக போடலாம் அல்லது ஒரு காப்பா போடலாம், சின்ன ஒரு தெய்வத்துடைய ஒரு சக்கரம் மாதிரி வச்சு கூட நம்மளுடைய பர்சல வச்சுக்கலாம். செம்பு கலந்த பொருள் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உங்க கூட இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மிதுனராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு வலிகள் வேதனைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் அது சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து வலுப்பெறுகின்றார். ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா. நிறைய நண்பர்களுக்கு ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம சொல்றோம், நாம சொல்ற பலன் உங்களுக்கு சரியா பொருந்தல அல்லது அது சரியா நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது தடங்கள் இருக்கலாம். அப்போ இந்த தருணத்துல இவ்வளவு ஒரு அற்புதமான கால அமைப்புல நம்மளுடைய ஜாதகம் சரியா இருக்கா இல்லையான்னு நம்ம பார்த்துக்கணுங்க. திசா புத்திகள் சாதகமா இல்லைனாலும் கெடு பலன்கள் வரலாம். அல்லது வந்து நம்மளுடைய கிரக அமைப்புகள் ஜாதக ரீதியா பிறந்த ஜாதகத்துல கிரக அமைப்புகள் தடங்களாக இருந்தாலும் அல்லது மாறி மறைவு ஸ்தானங்கள்ல உட்கார்ந்திருந்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கை பலன்கள் மாறுபடலாம். அப்போ இந்த ஒரு சுப பலன் நமக்கு கிடைக்க நம்மளுடைய சுய ஜாதக ரீதியா என்ன தடங்கள் இருக்கு, அது என்ன செஞ்சா எளிய பரிகாரங்கள் மூலம் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கறத நீங்க துல்லியமா பார்த்து அதன்படி நீங்க போங்க. உங்க வாழ்க்கை மென்மேலும் வளரும். அப்படி துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு இனி அடுத்த இலக்குக்கு நீங்க வெற்றிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. மிதுனராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.